மூளை குறுக்கு நல்லது.
வாழ்க வளமுடன். நேர்மையார்.
நாட்டு பன்னி, கல் பன்னி.
நம்ம பூ மார்க்கெட் அருகில் வந்து மலம் நாட்டு பன்னி வைக்கிறாங்க. வாரம் வந்து ரெண்டு இரண்டு முறை போகிறாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மலம் பண்ணி அடைக்கும். இங்கே வந்தீங்கன்னா இந்த பன்னிக்கறி சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள், இந்த அக்கா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அந்த கடை ரன்னிங் பண்ணுறாங்க. இதில் வந்து மிக அனுபவம் இருக்கவங்க. இன்னும் வந்து கறியை பற்றி விவரம் சொல்லுவாங்க அந்த அக்கா.
இந்த கறினால சூடு குறையும். வெயிலில் போகிறவங்களுக்கு போகிறவங்களுக்கு சூடு குறையும். மூலத்துக்கு ரொம்ப நல்லது. குளிர்ச்சியான பொருள் இந்த பொருள் வந்து ஆட்டுக்கறியை காட்டி இது ரொம்ப குளிர்ச்சியான பொருள். இது வாரத்துக்கு ஒரு மூணு முறை நாலு முறை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்க சீக்கு ரொம்ப குறையும்.
ஆ அது
அதை நீங்கள் நேர்லயே பார்த்துருவீங்க. ஒரு நாலு டைம் சாப்பிடுங்க, அதை நேர்லயே நீங்கள் பார்த்துருவீங்க. அவ்வளோதான். என்ன சொல்ல முடியும்?
வாரத்தை எத்தனை போடுறீங்க?
நாங்கள் டெய்லி போடுவோம்யா.
டெய்லி இருக்கும்.
டெய்லி போடுறீங்களா? வாரத்தை ஏழு நாள் போடுறீங்களா?
டெய்லி திங்கக்கிழமை வாரம் போடுவோம்.
இல்லை, டெய்லி வாரம் வாரம் டெய்லி
ம்
மற்ற நாளில் க கறி வந்து நாங்கள் வறுத்து விற்போம்.
டெய்லி மறுபடியும்
வறுத்து விற்கிறீங்க.
வறுத்து போடுவோம், டெய்லி போடுவோம்.
வறுவல் கடை வறுவல் எப்போ எத்தனை மணிக்கு கிடைக்கும்?
நான் பதினொன்று பத்து மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே
பதினோரு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்கு இருக்கும்.
தினசரி வந்து வறுவல் கடை போடுறாங்களாம். பதினோரு மணிலேருந்து சாய் நைட்டு வரைக்கும் இருக்குன்றாங்க, பத்து மணி வரைக்கும். இந்த
ஆ சரி.
பன்னிக்கறியை பொறுத்தளவுக்கு ரத்தம் மூலம், உள் மூலம், வெளி மூலம் இந்த இருக்கவங்களுக்கு நீ எங்கே போய் கோடி கோடியாக சம்பா செலவழித்தாலும் இந்த பன்னிக்கறி சாப்பிட்டாத்தான் உங்களுக்கு வந்து சீராகும். இன்றைக்கி அதிகமான முறையில் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறவங்க, தோறந்தோட பைக் ஓட்டுறவங்க நிறையா பேர் இன்றைக்கி வந்து உட்காந்து பார்க்குற வேலை தான் அதிகம். அந்த உட்காந்துக்கிட்டே இருக்கும் போது உடம்பு நமக்கே தெரியாமல் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஏறி அந்த வந்து உள் மூலம் வெளி மூலம்ண்டு இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உருவாக்கும். இதை வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா வாரத்தில் ஒரு முறை ஒரு கிலோ எடுத்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு பேர் உள்ளவங்களுக்கு ஒரு கிலோ எடுத்து நீ சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மூலம்.